என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே. என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே. வாரும் தேவா வாரும், புது வாழ்வை என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என்னில் தோன்றுதே. என்னை தேற்றும் உன் வார்த்தை உயிரானது, நான் உனக்காக உயிர் வாழ உரமாகுது. என்னை தேற்றும் உன் வார்த்தை உயிரானது, நான் உனக்காக உயிர் வாழ உரமாகுது. என யாழும் நினைவெல்லாம் நீ அல்லவா, என யாழும் நினைவெல்லாம் நீ அல்லவா, நீதம் துணையாகும் என் வாழ்வின் வரமல்லவா, வரமல்லவா. வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் Isaiah 38ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். வசனத்தின் முதல் பகுதி. அப்பொழுது கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசீரியரின் பாளையத்தில் 1,85,000 பேரை சங்கரித்தான். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு, இந்த இடத்துல இந்த வார்த்தையை தான் நம்ம எடுத்துக்கிட்டோம் இந்த செய்தியாக. கர்த்தருடைய தூதன் புறப்பட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். எப்படி அப்படின்னா, அதுக்கு முந்தின வசனங்களை நம்ம நேற்று கூட பார்த்தோம். கர்த்தர் வந்து அசீரிய ராஜாவை குறித்து சொல்வார், அவன் இந்த நகரத்துக்குள் பிரவேசிப்பதும் இல்லை, இதன் மேல் அம்பு எய்வதும் இல்லை, இதற்கு முன்பாக கேடகத்தோடு வருவதும் இல்லை, இதற்கு எதிராக கொத்தளம் போடுவதும் போடுவதும் இல்லை. அவன் இந்த நகரத்துக்குள் பிரவேசியாமல் தன் வந்த வழியே திரும்பி போவான். என் நிமித்தம் என் தாசனாகிய தாவீது நிமித்தமும் நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு இதற்கு ஆதரவாய் இருப்பேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல்லி அனுப்பினான். இப்போ ஆதரவாய் அவர் இருக்கிறதுனால தான் அவருடைய தூதன் புறப்பட்டு வந்து அந்த எதிரிகளுடைய பாளையத்தில் இறங்கி அங்கே இருக்கிறவங்களாம் சங்கரிக்கிறான் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்படின்னா இந்த எதிரிகளுடைய பாளையத்துக்குள்ளே வந்து அந்த தூதன் வந்து புறப்பட்டு வாரான் பாருங்க. இது வந்து கர்த்தர் அந்த ஆதரவாக இருப்பேன்னு சொன்னார்ல, அந்த வார்த்தையை நிறைவேற்றுவதற்காகவே தன்னுடைய தூதனை அனுப்புகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். வேத புத்தகத்தில் அநேக இடங்களில் தூதன் வருகிறது நம்ம பார்க்க முடியும். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் தூதன் வந்து நற்செய்தி சொல்லுவான், தூதன் வந்து போரிடுவான், இதைத்தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் வேத புத்தகத்தில் வந்து வேத விற்பனர், வேத அறிஞர்கள் சொல்லுவாங்க, தூதனானவர் அப்படின்னு எந்த இடத்தெல்லாம் வருதோ அங்கே வந்து இயேசு கிறிஸ்து தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. தூதன் அப்படின்னு சொன்னால் அது வந்து தூதன், ஆண்டவருடைய தூதன், தூதனானவர் அப்படின்னு சொல்லுறது இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா தூதன் வந்து நிறைய காரியங்களை வந்து மக்களுக்கு உதவி ஒத்தாசைக்காக வருவான், மக்களை என்ன செய்வான், பாதுகாப்பான், மக்களுக்கு நல்ல செய்தியை சொல்லுவான். இதுதான் தூதர்கள் புறப்பட்டு வருது. கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு வந்து அசிரியரின் பாளையத்தில் சங்காரம் பண்ணுகிறான் என்று சொல்லி பார்க்குறோம். ஆதியாகமத்திலிருந்து தூதர்கள் ஒவ்வொரு ஈசாக்குக்கும் ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் குழந்தை இல்லாத நேரத்தில் தூதர்கள் வராங்க. வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகிறாங்க. வருகிற குறித்த காலத்திலே, வருகிற வருஷத்திலே உனக்கு ஒரு குமாரன் பிறப்பான் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அதே மாதிரி நிறைய தூதர்கள் வருவாங்க. யாக்கோபுக்கு வந்து தூதன் தரிசனமாகி இஸ்ரவேலாக என்ன செய்வார், ஆண்டவர் வந்து மாற்றுவார். அதுக்கு முன்னால் தூதன் தரிசனமாவான். இப்படி நிறைய வந்து தூதர்கள் வந்து மக்களுக்கு வந்து நல்ல செய்தி சொல்லுவாங்க, யுத்தம் செய்வாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதான் கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு, பழைய ஏற்பாட்டிலையும் வரான், புதிய ஏற்பாட்டிலையும் தூதன் வரான். தூதர்கள்னா யார் அப்படின்னா அவர்கள் நம்ம தேவனால் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகள் என்று சொல்லப்படுது. அப்போ ஒரு பகுதியில் தேசிய கூட சொல்லப்பட்டிருக்கும், வருங்காலத்தை குறித்து எனக்கு கட்டளை இடுங்கள் அப்படிம்பார். அப்போ ஆண்டவர்கிட்ட நம்ம கட்டளை சொல்லும்போது அவர் தூதர்களை அனுப்பி அதை என்ன செய்வார், பாதுகாக்கிற அந்த இடங்களை பாதுகாக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். நம்ம வந்து தூதர்கள் நமக்கென்று ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தூதன் இருப்பாங்க. அந்த ஒவ்வொரு தூதனும் நம்ம என்ன கட்டளை கொடுக்கோன்னு நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பானாம். நம்ம கட்டளை கொடுத்தா அதை செய்கிறதுக்கு உடனே ரெடியாக இருப்பான் அந்த தூதன். அப்போ அந்த தூதன் வந்து ஆண்டவரிடத்துலேருந்து நமக்கு பதில்களை பெற்று தருவான். அடுத்தல ஆண்டவரிடத்துலேருந்து நமக்கு உதவிகளை பெற்று தருவான். பாதுகாப்பை என்ன செய்வார், தூதர்கள் மூலமாக அனுப்புவார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். கண்ணுக்கு தெரியாத பணிவிடை ஆவிகள், அந்த ஆவிகளை கர்த்தர் நமக்காக என்ன செய்வார், புறப்பட செய்வார். இந்த எப்படி இந்த அசிரிய ராஜாவை எதிர்த்து அவனை கொல்லுவதற்கு ஆண்டவர் தூதனை அனுப்பினாரோ, 1,85,000 பேர், 1,85,000 பேரை சங்கரிக்கக்கூடிய அளவில் அந்த தூதன் வந்து புறப்பட்டு வரான். நம்முடைய வாழ்க்கையிலும் காணப்படும் சகல பிரச்சனைகளையும் சகல கஷ்டங்களையும் பாரங்களையும் நம்ம ஆண்டவரிடத்துல சொல்லும்போது அவர் தம் தூதனை அனுப்பி வசனத்தை அனுப்பி நம்மை அழிவுக்கு விலக்கி நமக்கு தப்புவிக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். இப்போ அவருடைய தூதர்களாக அனுப்பப்படும் அந்த பணிவிடை ஆவிகளை அவர் வந்து அனுப்புறதுக்கு நாம் என்ன செய்யணும்னா, அவரிடத்துல நம்ம கேட்கணும்ப்பா, எனக்கு இந்த காரியத்தை நீங்கள் செஞ்சு தாங்கப்பா, உங்களுடைய தூதர்களை அனுப்பி இதை நிறைவேற்றி தாங்க, வருங்காரியங்களை குறித்து எனக்கு கட்டளையிடுங்கன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கும்போது ஆண்டவர் நிச்சயமாகவே அந்த காரியங்களை செய்து நம்முடைய பாதுகாக்கிறார். அவருடைய தூதன் புறப்பட்டு வரான். கர்த்தருடைய தூதன் புறப்பட்டான். அப்போ நம்மளுக்கும் வைக்கப்பட்ட அந்த தூதன் புறப்பட்டு நமக்கு வேண்டிய உதவிகளை செய்ய தூதனை கர்த்தர் என்ன செய்ய அனுப்புகிறார். ஆமென். பாவங்கள் அனைத்தும் மன்னித்தீரே, நோய்களை சுகமாக்கினீ. பாவங்கள் அனைத்தும் மன்னித்தீரே, நோய்களை சுகமாக்கினீ. எனது ஜீவனை அழிவில் நின்று, எனது ஜீவனை அழிவில் நின்று காத்து ரட்சித்தீரே, காத்து ரட்சித்தீரே. இந்த தூதனை அனுப்பி நம்மளை பாதுகாக்கிற கர்த்தர் அவர் தான். அப்பா நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற உன்னதமான தேவனாய கர்த்தாவே, உங்களுடைய தூதன் புறப்பட்டு வந்து எங்களுக்கு செய்யக்கூடிய நன்மைகளுக்காக நன்றி.